ஹெல்த்தி டேல செஞ்ச ஈரல் வறுவலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு அப்படின்னு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நம்ம அப்படியே பவுலில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டோம்னா சாப்பிட்றதுக்கு கவுச்சி வாசனை சுத்தமாக இல்லாமல் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஈரல் நல்லா அலசி எடுத்துட்டு ஒரு ஒரு வாய்க்கும் ஒரு ஈரல் வர மாதிரி கட் பண்ணி நம்ம கழுவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துருவோம். ஈரலுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும் பிச்சு போட்டுட்டு குக்கரில் நல்லா 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 4-5 விசில் வைக்கும் போது நமக்கு சின்ன பசங்களும் சாப்பிட்ற மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் மிளகும் 1 டீஸ்பூன் ஃபுல்லாக ஜீரகமும் போட்டு நல்லா ட்ரையாக ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்ததை தேவையான அளவு போட்டுக்கரலாம். இது வரைக்கும் நம்ம எண்ணெயே சேர்க்கல. கடைசியாக அடுப்பாக வந்து ஹையில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா சுருளை வதக்கி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா அப்படியே சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈரல் யாருக்கெல்லாம் பிடிக்காதோ அவங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வேணாம்னு சொல்லாமல் வாங்கி சாப்பிட்ருவாங்க.